வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithiயின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. மாகாண சபைகளை அடிப்படையாக கொண்ட அதிகார பகிர்வை நீக்குவதற்கு முயற்சிக்கப்படுமாயின் அது தமிழ் மக்களின் உணர்வுகளை பாதிக்கும் செயல் என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இ பி டி பி கட்சியின் செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா வலியுறுத்தியுள்ளார். ஆட்சி பீடம் ஏறியுள்ள தற்போதைய அரசாங்கத்தினால் உருவாக்கப்படவுள்ள புதிய அரசியலமைப்பில் பதிமூன்றாம் திருத்த சட்டம் நீக்கப்படும் என்று ஆளும் கட்சி முக்கியஸ்தர்களில் ஒருவரான ரில்வின் சில்வாவினால் அண்மையில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு எழுதியுள்ள கடிதத்தில் இ பி டி பி கட்சியின் செயலாளர் நாயகத்தினால் குறித்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் பரந்தன் பூநகரி வீதியின் செல்விபுரம் வீதியின் கரையில் நீரினுள் மூழ்கிய நிலையில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் பூநகரி பள்ளிக்குடா செட்டியார் தரைவழியைச் சேர்ந்த அறுபத்தி ஒன்பது வயதுடைய செல்லையா கனிஷ்டநாதன் என்ற முதியவர் ஒருவரே சடலமாக காணப்பட்டுள்ளார். மேலும் குறித்த சம்பவம் தொடர்பாக பூநகரி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர், மாவீரர்கள் மற்றும் மக்கள் விடுதலை முன்னணியின் போராளிகள் உள்ளிட்டோரை நினைவு கூர்ந்து நாடாளுமன்றத்தில் உரை நிகழ்த்தியுள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் தனது முதலாவது நாடாளுமன்ற உரையின் போது இவ்வாறு அவர் விடுதலை புலிகளின் தலைவர் உள்ளிட்டோரை நினைவு கூர்ந்து உரையை ஆரம்பித்துள்ளார். இதன்போது வரலாற்றை அர்ப்பணிப்பிலிருந்து ஆரம்பிக்க ஆசைப்படுகின்றேன். என் உயிரிலும் மேலான என் மானம் காத்த ஈழத்தமிழன் இருந்தால் தலைவனில்லையில் இறைவன் என்று போற்றப்படுகின்ற அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய மேதகு அவர்களுக்கும் அவர் காட்டிய வழியில் உயிரை துச்சமென மதித்து என் இனத்தின் மானம் காத்த வீரமறவர்களுக்கும் எனது அஞ்சலியையும் வணக்கத்தையும் செலுத்துகிறேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தனது உரையை ஆரம்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யுத்தத்தின் போது உயிரிழந்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களையும் தங்கள் உயிர்களை இழந்த தமிழர்களையும் நினைவு கூறுவது ஜேவிபியின் நினைவுகூறல்களும் ஒரே மாதிரியானவை என நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய தின அமர்வின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, யுத்தத்தின் போது உயிரிழந்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களையும் தங்கள் உயிர்களை இழந்த தமிழர்களையும் நினைவு கூறலுக்கும் ஜேவிபியின் நினைவு கூறலுக்கும் வித்தியாசங்கள் இருக்க முடியாது.
பயங்கரவாத தடை சட்டத்தை வடக்கில் மாத்திரமல்ல தெற்கிலும் பயன்படுத்தக்கூடாது என நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அத்துடன் பயங்கரவாத தடை சட்டத்தை காவல்துறையினர் ஆயுதமாக பயன்படுத்துகின்றனர் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முதலாம் திகதி முதல் அக்டோபர் ஆறாம் திகதி வரை முன்னூற்று அறுபத்தி ஒரு மதுபான சாலை உரிமங்களை அரசியல் லஞ்சமாக வழங்கியுள்ளதாக சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க அறிவித்துள்ளார். அவற்றில் நூற்று எழுபத்தி இரண்டு எஃப் எல் நான்கு எனும் மதுபான கடை உரிமங்களும் உள்ளடங்குவதாக பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முதலாம் திகதி முதல் மேல் மாகாணத்தில் நூற்று பத்து, தென் மாகாணத்தில் நாற்பத்தி எட்டு, கிழக்கு மாகாணத்தில் முப்பத்தி இரண்டு, மத்திய மாகாணத்தில் இருபத்தி இரண்டு, வடமத்திய மாகாணத்தில் நாற்பத்தி ஐந்து, பதினான்கு வடமேற்கு மாகாணம், ஊவா மாகாணத்தில் முப்பது, சப்ரகமுவ மாகாணத்தில் முப்பது என மொத்தம் முன்னூற்று அறுபத்தி ஒரு மதுபான சாலை உரிமங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அனுர அடித்தடியில் வீதிக்கு வந்த முன்னாள் அமைச்சர் என சொல்லாமல் சொல்லும் வகையில் காணொலி ஒன்று வைரலாகி வருகிறது. தேசிய மக்கள் சக்தியின் சமூக வலைதளங்களில் இந்த ஐயா யாரென தெரியுதா என தலைப்பிட்டு இந்த காணொலி வெளியாகியுள்ளது. அதில் பேசிய நபர், பார்த்தீங்க தானே அனுரோட கேமு, அடிச்சடியில் பாருங்க பேமெண்ட்ல வந்து ஆப்பிள் வாங்குறாங்க, இதுக்கு தான் சொல்றது இதுக்கு தான் சொல்றது எப்படி போட்ட கேம் எப்படி அனுரோட கேம் என்று அவ்வப்போது சிரித்து கொண்டே சொல்கின்றார். அந்த காணொலியில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி திசாநாயக்க உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காணொலியில் எந்த பேமெண்ட் என்று சரியாக தெரியவில்லை. அதே போல குரல் கொடுத்த நபரும் எந்த பேமெண்ட் என்று தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நிலையற் கட்டளைக்கு முரணாக கருத்துரைத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய தின அமர்வின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் நிலையற் கட்டளை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் நேற்று கருத்து பரிமாற்றம் இடம்பெற்றது. தாம் இனவாத ரீதியாக கருத்து வெளியிட்டதாக தெரிவிக்கப்பட்டமைக்கு எதிராக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர நிலையற் கட்டளையினூடாக கருத்துரைத்திருந்தார். இதனையடுத்து எழுந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்றிலேயே இனவாதம் உருவாக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரது புகைப்படத்தை முகநூலில் பதிவிட்டதாக கைதான இளைஞருக்கு நீதிமன்றம் பிணை வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. குறித்த உத்தரவானது நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் எழுபத்தி இரண்டு மணி நேர விளக்கமறியலுக்கு பின்னர் இளைஞன் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
திருடப்பட்ட சொத்துக்கள் மீட்டல், பண மோசடி, போதைப்பொருள் கடத்தல் மற்றும் அதனுடன் தொடர்புடைய ஊழல்களை தடுக்கும் நோக்கில் மூன்று சட்ட மூலங்களை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சட்ட மூலங்கள் எதிர்வரும் காலாண்டில் சமர்ப்பிக்கப்படும் என நாடாளுமன்ற அமர்வின் போது நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். குற்ற சட்டமூலம், மீட்பு புனர்வாழ்வு மற்றும் திவால் சட்டமூலம், கணக்காய்வு சட்டமூலம் ஆகியவற்றுக்கான திருத்தங்கள் இவ்வாறு சமர்ப்பிக்கப்படும் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான தகவல்கள் தன்னிடமுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தின நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு சந்தர்ப்பம் கிடைத்தால் அதற்கான ஆதாரங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய குழுக்களை தொடர்புபடுத்தி தர முடியும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்போது அவர் தொடர்ந்தும் கூறியதாவது, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இந்த அரசாங்கத்திற்கு பாரிய பொறுப்பு உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சர்ச்சைக்குரிய மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் தொடர்பிலான அறிக்கையை நேற்று மாலை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதாகவும் அது தொடர்பிலான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வடக்கில் மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் பெற்றுக்கொண்ட அமைச்சர்கள் யார் யார் என்பது பற்றி மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் மக்கள் பிரதிநிதிகள் பலருக்கு சட்டவிரோத மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்தில் நாமல் ராஜபக்சவின் பெயரை பயன்படுத்தி நிதி மோசடிகள் இடம்பெற்று வருவதாக பொதுஜன பெரமுனவின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் கீதநாத் காசிலிங்கம் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் மானிப்பாய் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு சென்று வந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் நாமல் ராஜபக்சவின் பெயரை பயன்படுத்தி காணி பிடிப்பது, கட்ட பஞ்சாயத்து செய்வது போன்ற செயற்பாடுகளில் சிலர் ஈடுபட்டு வந்தனர் என்ற குற்றச்சாட்டு காணப்படுகின்றது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்களது வீடுகளுக்கு சென்று நாங்கள் விசாரிப்பது வழமை. அப்படி ஒரு வீட்டுக்கு சென்றது சம்பந்தமாகத்தான் எனக்கு எதிராக மானிப்பாய் காவல் நிலையத்திற்கு முறைப்பாடு வந்தது என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார கொள்கையை தற்போதைய அரசாங்கம் பின்பற்றுகிறதா என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய தின அமர்வின் போதே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் உரையாற்றியதாவது, ஜனாதிபதியின் கொள்கை அறிக்கைக்கும் தேர்தலின் போது வெளியிடப்பட்ட அறிக்கைகளுக்கும் இடையே ஒற்றுமை இருப்பதாக தெரிகிறது. ஆனால் இந்த கொள்கைகள் உண்மையில் கொண்டு வரப்படுமா அல்லது சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பு கொள்ளப்பட்ட கொள்கைகளா என்ற கேள்வி எங்களுக்குள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடன் இணக்கம் காணப்பட்டது நீங்கள் தேர்தலின் போது கூறிய கொள்கையல்ல, அடுத்த ஆண்டு நீங்கள் ஐநூறு பில்லியனை கொண்டு வர வேண்டும். எவ்வாறு கொண்டு வருவீர்கள்? கால வரையறையின்றிய வரிகள் மூலமா என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.